அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், முறுக்குக்கு மாவு அரைக்கும்போது இந்த மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மாவு இருந்தால் தான் முறுக்கு நல்லா வரும். இதில் வந்து நான் வந்து அரிசியை வந்து கழுவி காய வச்சுட்டு, பச்சரிசியை கழுவி காய வச்சுட்டு, அது கூட ஒரு நாலு அழாக்கு பச்சரிசினா ஒரு அழாக்கு உளுந்து நல்லா வறுத்துட்டு அதோடு சேர்த்து பச்சரிசி மாவையும் உளுந்த வறுத்த உளுந்தையும் மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டு அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஓமம், உப்பு இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதை பிசைஞ்சிட்டு நம்ம வந்து முறுக்கு முறுக்கச்சியில் போட்டு புழிஞ்சு விட வேண்டியதுதான். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக புழிஞ்சு எடுத்துடலாம் முறுக்கு. பாருங்கள் பாருங்கள், ஒரு தூக்கு நிறையா முறுக்கு புழிஞ்சிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா செவக்க விட்டு எடுத்துட வேண்டியதுதான். இது வந்து ரேஷன் அரிசியில் கூட நம்ம செய்யலாம். இந்த ரேஷன் அரிசியில் தான் நானே வந்து முறுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். நீங்களும் வந்து ரேஷன் அரிசியை நல்லா கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் உளுந்து வறுத்து அதோடு சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், ஓமம், நீங்கள் ஜீரகம், எள் இதெல்லாம் வேணாலும் போட்டுக்கலாம். உப்பு போட்டு பிசைஞ்சிட்டு சுட வேண்டியதான். ரொம்ப ஈஸியாக சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எல்லோரும் செஞ்சு பாருங்கள். நன்றி. பாருங்கள், அதிரசமும் சுட்டு எடுத்தாச்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அதிரசம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதுவும் ரேஷன் அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். பாகு வெல்லம் போட்டு பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதிரசமும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதிரசம் முறுக்கு ரொம்ப முக்கியமானது தீபாவளிக்கு. அதனால் இதை செஞ்சு பாருங்கள்.
முறுக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே புழிஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து இந்த முறுக்கு உரலில் புழிஞ்சு விட்டுட்டு நம்ம அதை அப்படியே ஒன்று ஒன்றா எடுக்க வேண்டியதுதான். நல்லா செவந்துட்டு பாருங்கள். செவந்தோன்னே எடுத்து வச்சிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அதிரச மாவு. அதிரச மாவு வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும் அதிரச மாவு. ஒரு கிலோ அரிசியை நல்லா நாலு மணி நேரம் பச்சரிசியை ஊற வச்சுட்டு அதை வந்து உணர்த்தி மிஷினில் அரைச்சிட்டு வந்து நம்ம வந்து பாகு காய்ச்சணும். பாகு காய்ச்சி ஒரு கிலோ அரிசினா ஒரு முக்கால் கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்கும். நல்லா பாகு காய்ச்சி கம்பி பதம் வந்தோடனே நம்ம மாவை கொட்டி கிண்டி வச்சிடணும். இது வந்து ஒரு மூணு நாள் ஆனாலும் ஃப்ரிட்ஜிலே வைக்க வேணாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு காலையில் நம்ம கிண்டி வச்சுட்டு சாயந்தரம் நம்ம அதிரசம் சுடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக அதிரசம் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வச்சுருந்து வச்சுருந்து நம்ம அதிரசம் சுட்டு எடுக்கலாம். முறுக்கு சுட்டாச்சு, அதிரசம் சுட்டாச்சு. இங்கே பாருங்கள், தட்டில் தீபாவளிக்கு முறுக்கு அதிரசமும் ரெடி.